பக்தி பெருகிய உருக பரவசத்தில் உள்ள உயர் உருக சக்தி எல்லாம் சிறந்து சிவன் பெருக நல்லறிய கொண்டனுக்கு கண்ணை திறந்து வைத்த கருப்பொருள் இறைவா திருவருளே நல்ல நல்லூர் உறையும் அருங்கடலே எல்லை எங்கும் நாடுகின்ற பரம்பொருள் மகாதேவா.
குண்டோதரான்றது
ஹரஹர மகாதேவ்.
குண்டோதரான்றது. அப்பா ஆறு எழுத்து கொண்டது திருப்புகழ்.
ஆஹா.
திருப்புகழை ஏற்றிவர் அருணகிரிநாதர்.
நாதர்.
அருணகிரிநாதர் வணங்கும் தெய்வமோ முருகப்பெருமான்.
ஆஹா. முருகபெருமான்.
முருகப்பெருமான் பிறந்ததோ சரவண பொய்கை.
ஆஹா.
சரவண பொய்கைக்குரியவங்க கங்கை.
கங்கை.
கங்கையை சிரசில் அணிபவர் சிவபெருமான்.
ஆஹா. சிவபெருமான்.
சிவபெருமான் ஏறும் வாகனமோ ரிஷபம்.
ஆஹா. ஆ, காளை வாகனம்.
ஆமாம், ரிஷபத்தை படைத்தவன் பிரம்மா.
பெருமா.
பிரம்மாவின் மனைவியோ சரஸ்வதி.
சரஸ்வதி.
சரஸ்வதியின் கையில் இருப்பதோ வீணை.
வீணை.
வீணையில் பிறந்ததோ நாதம்.
ஆஹா.
நாதத்துக்குரியவன் நாரதன்.
ஆ.
நாரதன் செய்வதோ கலகம்.
கழகம்.
கலகத்தில் பிறந்தவன் தக்கன்.
ஆ.
தக்கன் மகளோ தாட்சாயினி.
ஆஹா.
தாட்சாயினி கையில் இருப்பதோ கபாலம்.
கபாலம்.
கபாலத்திலே பிறந்தவர்கள் அரக்கர்கள்.
அருகர்கள்.
அரக்கர்கள் செய்வதோ அக்கிரமம்.
ஆ.
அக்கிரமத்தை அடக்க வந்து பகவான் சக்கரம்.
சக்கரம்.
சக்கரத்தை ஏந்துபவன் ஸ்ரீமன் நாராயணன்.
நாராயணன்.
ஸ்ரீமன் நாராயணன் எடுத்த அவதாரமோ பத்து.
பத்து.
பத்து தலை கொண்டவன் ராவணன்.
ராவணன்.
ராவணன் வாழும் நாடோ இலங்கை.
ஆஹா.
இலங்கை இருப்பதோ கடல்.
கடல்.
கடலில் பிறந்ததோ அலை.
அலை.
அலையில் பிறந்தவன் ஆதிசேஷன்.
ஆஹா.
அப்பேற்பட்ட ஆதிசேஷன் பள்ளி கொண்டிருப்பது ஸ்ரீமன் நாராயணன்.
நாராயணன்.
அப்பேற்பட்ட ஸ்ரீமன் நாராயணன் திருமார்பிலே கற்றுணர்ந்த கணதன்வான் மார்களும் பெற்றெடுத்த தாயதை மார்களும் அறிவாற்றல் மிக்க ஆண்டோர்களும் அமர்ந்திருக்கும்படியான ஸ்ரீ மகாலட்சுமி பொருந்திய நாடக சபையின் முன்பாக நாடக சபையின் முன்பாகத்தானே ஒரு தடவை அறிவினால் உற்று நோக்கி பார்க்கின்ற வேளையிலே சபை நோக்கி வந்து கொண்ட சுவாமிகள் யார் என்று தெரிகிறதா?
ஆ. ஆஹா. ஆ. நாடக சபை. ஆஹா. யாருன்னு இன்னும் புரியவில்லை சுவாமி. யாராவது வேற வேடத்துல வந்திருப்பாங்க.
எப்படி
சபனாய் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையாகி இன்மையாகி கோணாகி அவர்களை கூட்டாத்து வைப்பவனே வானாகி என்று சொல்லி வாழ்த்துவாய் நெஞ்சே.
நெஞ்சு
இப்ப தெரியுதா?
மூணு மணி.
இல்ல சுவாமி, யாருன்னு புரியல.
மூணு.
உள்ளம் பெருங்கோயில் உன்னுடும் ஆலயம் வல்ல பிராணி உனக்கு வாய்தான் கோபுர வாசல் தள்ளத்திலிருந்தோருக்கு சிவனே சிவலிங்கம் கல்லால் புரண்டத்து காலால் மணி விளக்கே.
ஆ ஆஹா
இப்ப தெரியுதா?
இல்ல, யாருன்னு புரியல. ஒண்ணு போல ஒருத்தன் இதே போல வந்தான்.
ஆய் பெற்றதாய் தன்னை மகன் மறந்தாலும், பிள்ளைய பெருதாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும், கண்கள் என்று வைப்பது மறந்தாலும், மற்றவத்துறை மேலிருந்து ஓங்கும் நம சிவாயத்தை நான் மறவே.
நீ போனா தாள்
இப்ப தெரியுதா?
தெரியல, எத்தனை பேர் இப்படி சொல்லிருக்கான்.
நம்ம சரவணா இவ்வளவு விளக்கமா சொல்றேன், இவனுக்கு ஞானத்துனா
நாளை கண்ணு அவன் செவிடு அவன்.
ஆஹ்
அவனுக்கு பூனை கண்ணு.
பூனைக்கண்ணு
பூனை கண்ணு எல்லாருக்கும் இருக்கும். ஆனா இவனுக்கு இருக்குது முண்டை கண்ணு.
அதனால தெரியல. சுவாமிகள் இவ்வளவு விளக்கமா
ஆமா, இந்த இருபத்தி ஒரு பேர்ல என் கண்ணு முண்டை கண்ணு, உங்க இருபது பேருக்கு என் பூனை கண்ணு.
ஆமா, டேய், டேய், டேய். பூனை கண்ணு.
இவ்வளவு விளக்கமா சுவாமிகள் யாருன்னு சொல்றேன்னு
தெரியல சாமி.
இவ்வளவு விளக்கமா சொல்லி
ஒண்ணு போல பஸ் ஸ்டாண்ட்ல இது இது போல வருஷம் மேசம் போட்டு வந்தோம்.
என்ன போலையா? ஆய் அக்காலை ஏறுவான், ஆய்
யாரா?
ஆ நீ வந்து உக்கால ஏற வேணாம்.
அக்காலை ஏறுவான், ஆய் அக்காலை என்றால் எருது.
ஆஹா
அக்காலை ஏறுவான், நான் மானை கைப்பிடிப்பான், சொக்காலை ஒரு பக்கம் சொருகிறவர் நிற்கிறவர்.
ஆ யார் அக்கால?
ஆஹ் ஆட்டின் கால் பிடிப்பான், ஆலம்பால் உண்டிடுவான், காற்றில் குறியிருப்பான் கான்.
ஆஹா, அது யாரோ அக்கால யாருன்னா அவனை யாருன்னா நீ யாருன்னு தெரியல.
எவனை யாருன்னா எனக்கு என்னன்றியா?
ஏய் அக்காலை
நீ எவனாச்சும் போய் ஏறி எனக்கு என்ன?
இவ்வளவும் சொல்லி தெரியல.
ஏய் ஓட்டமர கரெக்டா இரு.
யாரா?
இவ்வளவு விளக்கமா சொல்லி தெரியல.
இல்லை சுவாமி.
மானாட மடுவாட மணலாட புடலாட மங்க சிவகாமி ஆட மாலாட நூலாட மறையாட திரையாட மறந்த பிரமனாட கோனாட வானுலகம் கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர் மகத்துவனாட குண்டலம் முரண்டாட தண்டபடி முனியாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோட முனியெட்டு பாலராட நரது உம்பை அருகாட நந்தி வாகனமாட ஆய் வினையோடு இணைபாட இது வேலை உடனாடி.
ஆ ஆ ஆ
என்னடா?
தெரியல.
ஐயோ ஐயோ ஐயோ, கருமாந்திரி அழுவா போல.
வினையோடு இணைபாட இது வேலை உடனாடி விருதோடு ஆடி வருவேன்.
நீ எங்கேயாவது ஆடுவ, நீ ஆடியா?
ஆ ஈசனான் சிவகாமி நேசனான் உனையின்ற தில்லைவாழ் நடராஜ். இப்ப தெரியுதாடான்னு
அது ஆ தூக்கி காட்டும் போது தான் தெரியுது.
இப்ப தெரியுதா?
அட கம்மியாச்சு கம்மியாச்சோ. ரெண்டு காலை கை வைக்க மாதிரி தெரியல.
ஆய்
ஓ, தில்லையில் ஆடியது அதான் கா தூக்கி காட்டா.
இப்ப தெரியுதா?
ஆ தெரியுது காலத்து.
உலகளாவிய ஓதற்கரியவர், உலகளாவிய ஓதற்கரியவர், நிலவலாவிய நிலவெளியர்.